நடிகர் நெப்போலியன் வந்து பல படங்களில் வந்து நடிச்சிருக்கிறாரு. கதாநாயகனாகவும் நடிச்சிருக்கிறாரு, வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு, குணச்சித்திர பாத்திரங்களும் வந்து நடிச்சிருக்கிறாரு. இப்போ இங்கிலீஷ் படத்தில் கூட நடிச்சிருக்கிறாரு. அமெரிக்காவில் வந்து இருக்கிறாரு. அங்கே ஐடி கம்பெனியெல்லாம் நடத்துகிறாரு. ஐநூறு ஏக்கரில் விவசாயம் செய்கிறாரு. அங்கே அவருடைய வீடே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இருக்குது அந்த வீடு. அவங்களுக்கு வந்து ரெண்டு ஆண் பிள்ளைகள். பெரிய பையனுக்கு தான் இப்போது நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அவர் வரல இங்கே. அந்த பையன் பேர் வந்து தனுஷு. அவர் வந்து ஹேண்டிகேப்பு. அந்த தனுஷு வந்து பார்த்தீங்கன்னா வீல் சேரில் தான் இருக்கிறாரு. இடுப்புக்கு கீழே வந்து எந்த ஃபங்க்ஷனும் இல்லை. தன்னுடைய மகனை வந்து கண்ணும் கருத்துமாக வந்து பார்த்துக்கிறாரு. இங்கே அந்த வியாதிக்கு வந்து மருந்தே கிடையாது. அமெரிக்காவில் தான் இருக்குது. அமெரிக்காவில் போயிட்டு நீங்கள் இந்த பையனை வச்சுட்டு அங்கே மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்தால் கொஞ்ச நாள் வாழலாம் டாக்டருங்க சொன்னதுனால அங்கே போயிட்டு இருக்கிறாங்க தன்னுடைய மகனுக்காக. இதையே வந்து பேசும் பொருளாக வந்து ஆக்கியிருக்கிறாங்க. டாக்டர் காந்தாராஜ் அவர் வந்து யூடியூப் சேனலுக்கு வந்து என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, கல்யாணம் பண்ணால் கூட முதல் இரவே வந்து நடக்காதுங்க, எதுக்கு அவர் கல்யாணம் பண்ணுறாருன்னு தெரியல, ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. நிச்சயதாம்பலமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் வந்து நடக்குது. அவர் அங்கிருந்து வந்து முகத்தை காட்டுறாரு. இங்கே வந்து அங்கேயே நிச்சயதாம்பலம் வந்து இங்கே நடக்குது. அவங்க சொந்தக்கார பொண்ணுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா வீல் சேரில் உட்காந்துருந்தா கூட ஒரு ஐடி கம்பெனியை வந்து நடத்துகிறாரு அவர். இதெல்லாம் தெரிஞ்சு தான் அந்த பொண்ணு ஒத்துன்னு இருக்குது. இப்போ பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு வந்து நெப்போலியன் அந்த பையனுக்கு வந்து எதுக்கு கல்யாணம் பண்ணுறாரு, ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை கெடுக்கிறாரு அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த பெண் வந்து ஏழைன்றதுனால தான் ஒத்துக்குச்சு, பணத்தை பார்த்து தான் வந்து ஒத்துக்குச்சு அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் எழுந்திருக்குது. கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்லன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெண் வந்து கடைசி வரைக்கும் அந்த தனுஷை வந்து நல்ல விதமாக ஒரு தாய் தகப்பன் பார்த்துக்கிற ஸ்தானத்தில் நெப்போலியனும் அவருடைய மனைவி வந்து யோசிச்சிருப்பாங்க. அதனால தான் அந்த பெண்ணுக்கு எல்லாமே சொல்லி தான் வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.